ஓகே, அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல். அண்ணனை வந்து சட்டமன்ற தேர்தல் எதுவும் வாய்ப்பு இருக்கா? அவங்கள பார்க்கலாமா, எதிர்பார்க்கலாமா?
சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டு தானே ஆகணும். நீங்க அரசியலுக்கு அதை கேட்குறீங்களா?
அரசியலுக்கு வாரீங்களா? ஏன்னா உங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
இல்ல இல்ல,
இப்போ வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஒரு கூட்டத்தை கூட்டினாலே வந்து எனக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆளுங்கட்சியிலேயோ ஒரு எதிர் எதிர்கட்சியிலேயோ போய் பேரம் பேசுற நிலைமை இப்ப இருக்கு. நம்ம எல்லாம் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். பதினெட்டு லட்சம் பேர் உங்க கூடயே இருக்கிறாங்க. அதை பின்பும் தொடர்பு கொள்றவங்ககிட்ட கூட இருக்கிறாங்க. அப்போ வந்து நீங்க ஒரு அரசியல் ஃபாலோ, ஒரு அரசியல் எதுவும் நீங்க முன்னெடுப்பு எடுத்து வைப்பீங்களா? இல்ல உங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து இந்த மாதிரி கைட் பண்ணுவீங்களா? எதுவும் வாய்ப்பு இருக்கா?
மற்ற மாநிலத்தை விட இது வந்து பியூர் ஆன்மீக மண், ரொம்ப விவரமான மண். அதனால மக்களுக்கு தெரியும் யார் அரசியல்வாதியா இருக்கணும், யார் பின்னாடி இருக்கணுங்கிறது. அதை நம்ம புதுசா ஒரு ரூட் போட வேண்டியதுக்கு இடம் இல்லை.
இப்போ வஜ்ராராம் சார் ஆன்மீக மண் சொன்ன உடனே எனக்கு வந்து ஒருவேளை பிஜேபி ஃபாலோவரா இருப்பாங்களோ எனக்கு தோணே வருது சார். இப்போ உங்களோட ஒரு ஏவி பார்த்தேன். ஸோ அதுல பாத்தீங்கன்னா உங்களோட அதாவது ஒரு முந்நூறு நபர்களையாவது நீங்க கோடீஸ்வரன் ஆக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களோட லைஃப் டைம் கோல் அப்படின்னு என்ன? நமக்கு எல்லாருக்குமே ஒண்ணு இருக்கும், நம்ம இதை சாதிச்சு தான் சாகணும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நிரந்தர ஆசையா இருக்கும் அது. வஜ்ராராம் சாரோட லைஃப் டைம் கோல் அப்படின்னு நீங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க
இப்ப கரண்ட் ட்ரெண்ட் என்னன்னா, பணமும் செலவு பண்ணக்கூடாது, வேலையும் செய்யக்கூடாது, வீட்டுக்காரி கூடயே இருக்கணும், ஆனா கோடிக்கணக்கில் பணம் வரணும். இது எப்படியா வரும்னு நம்ம கேட்டா அதுக்கு பதிலே சொல்லணும். எனக்கு ஒரே கோல் தான், இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக ஆக வேண்டும். ஒரே ட்ரீம், ஒரே ட்ரீம், ஒரே ட்ரீம். நீங்க நினைக்கலாம், இது என்னங்க இது, இது இது கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம், இது என்ன தேவையில்லாத ஒரு ட்ரீம், நீங்க என்ன வேணாலும் நீங்க நினைக்கலாம்.
அப்படின்னு நினைக்க முடியாது.
ஆமா, ஆனா ஒரு பத்திரிகை நிருபர்கிட்ட ஓப்பனாவே சொல்றேன், நான் ஸ்ட்ராங்கா சொல்ற மாதிரி சொல்றேன், இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் ஆகாம நான் சாகவே மாட்டேன், எழுதி வச்சுக்க.
வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, சோ அவரை பத்தி நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு நமக்கே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவர் ஒரு மனிதன்னா, ஆனா இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் கால் பதிச்சு அவரோட அங்கீகாரத்தையும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் செலுத்திட்டு இருக்கான்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டிவியா இருக்கட்டும், அண்ட் வந்து இ பைக்கு, கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், நாட்டுக்கோழி முட்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அவங்க அவங்களோட எஃப்எம்ஜி ப்ராஜெக்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கிரிப்டோ கரன்சில கலக்கிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நபர் திரு வஜ்ராராம் சார், அதாவது வஜ்ரா குரூப்போட தலைவர் வஜ்ராராம் சார் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து எந்த நிலைமை, திருநெல்வேலிக்காரரு எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாங்க, சமகால அரசியலை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நன்றி, வணக்கம். நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும் இறைவன் புண்ணியத்துல. ஆஹ் அதாவது சார், நீங்க வந்து எந்த ஊர்ல பிறந்தீங்க, உங்களோட ப பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, உங்க அப்பா அம்மா பத்தி சொல்லுங்க எங்க நேயர்களுக்கு.
நன்றி. நானும் இதே மாவட்டம் தான், திருநெல்வேலி மாவட்டம், ராதாபுரம் எனக்கு சொந்த ஊரு.
அப்பா ரயில்வேஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வேல இருந்ததுனால நான் வந்து பிறந்தது வளர்ந்தது திருமணமாகும் வரை இருந்த ஒரே இடம்தான். ஐந்தாம் வகுப்பு வரை மீனாட்சிபுரம், அதுல வந்து அரசு தொடக்கப்பள்ளியில தான் படித்தேன். எனக்கு ரெண்டு சகோதரர்கள். அப்போ எங்கள் அப்பா என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையே கண்டினியூ பண்ணிடு, அடுத்த ரெண்டு பசங்க ஆயிட்டாங்க, இனி அவங்களுக்கும் யாருக்கும் ஒரு பாரபட்சம் இல்லாத கல்வி இருக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி எம்டிடி சொல்லி பாரதியார் படித்த ஸ்கூல்.
ஆமா.
இப்போ நீங்க மதுரை சேதுபதி ஸ்கூல்னா அது பாரதியார் வேலை பார்த்த ஸ்கூல்.
ஆமா.
பாரதியாரே இங்க ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா படிச்ச ஸ்கூல் வந்து மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி எம்டிடி ஸ்கூல்னு சொல்லுவாங்க, ஜங்ஷன்ல இருக்கு.
ஆ எம்டிடி
அப்போ ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் எனக்கு பள்ளி நாட்கள் இங்கே தான் இருந்தது. அப்புறம் ரயில்வே குவார்டர்ஸ்ல தான் இருந்தோம். நான் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல பெரும்பாலான நபர்கள் வந்து லஞ்சு கொண்டு வருவாங்கன்னா நான் வந்து நடந்து போய் பக்கத்திலே போயிட்டு வந்துருவேன். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலே வீடு, ஆமா சாப்பிட்டே வந்துருவேன்.
சாப்பிட்டு வந்துருவீங்க.
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. சைக்கிள்ல போயிட்டு போயிட்டு வர்றது மாதிரி ஒரு அது பக்கத்துல பக்கத்து வீடு மாதிரி எனக்கு பள்ளிக்கூடம் அப்படி அமைஞ்சது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போதே பியர்லெஸ்ன்னு சொல்லிட்டு அதுல இன்சூரன்ஸ் முகவரா உயர் திரு ஜெபீஷ்ன்னு சொல்லி கொல்லத்துல இருக்காரு. அவர் மூலமா இன்சூரன்ஸ் பாதைக்கு அப்ப படிக்கிற காலத்திலே வந்ததுனால படிப்பின் மீதான ஒரு நாட்டம் வந்து குறைஞ்சு. நான் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நல்லா படிக்கிற ஒரு பையன். நம்ம ஸ்கூல்லேயே வந்து நம்ம பேர் இருக்கும். நான் டென்த்ல சென்டோம், மேத்ஸ்ல சென்டோம். ஸோ பள்ளி நல்லா படிச்சு மே ஃபர்ஸ்ட் குரூப் தான் படித்தேன். Eleventh B, eleventh twelfth B, science group தான். சயின்ஸ் குரூப்னு சொல்றத விட first group maths biology படிச்சு.
First maths biology.
அது எங்கள் வீட்டில் வந்து என்ன அப்படின்னா டாக்டர் ஆக்க வேண்டும்ங்கிற ஒரு கனவு. எனக்கும் பள்ளி நாட்கள்ல இருக்க வரைக்கும் டாக்டர் ஆகிறது தான் கனவாகவே இருந்தது. பட் பேர்லெஸ் ஸ்கூல்ல வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேலே கவனம் செலுத்தின பிறகு படிப்பை கன்டினியூ பண்ண முடியல. ஜான்ஸ்ல வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ஜாயின் பண்ணேன், டிஸ்கன்டினியூ. அதுக்கப்புறம் திரும்ப எங்க எங்க காலேஜே பேட்டையில் இருக்கு, அங்கே போய் ஜாயின் பண்ணேன், அதுவும் டிஸ்கன்டினியூ. பிறகு அதுக்கப்புறம் கரஸ்ல வந்து எம்காம் பண்ணேன், கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சொல்லி அண்ணாமலை இன்ஸ்டியூட்ல பண்ணேன். அது அந்த பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை படிச்சு முடிச்சுட்டு ஒரு திருமணத்தை நெருங்குறோம். நெருங்கும் போது வந்து என்னன்னா எல்லாமே செஞ்சுட்டு எங்க வீட்டுல ஒரு ப்ரெஷர் இருந்துட்டே இருந்தது. டாக்டர் ஆகியிருப்பேன், பணம் வந்து யார் வேணா சம்பாதிப்பேன், இப்படி ஒரு ப்ரெஷர் இருந்துட்டே இருந்தது. அப்போ எது வேற என்ன படிக்கலாம், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு மாதிரி நீட் இல்லை. அன்னைக்கு நீட்டை விட ரொம்ப கடுமையான எக்ஸாம் எழுதி தான் போக முடியும். இன்ஜினியரிங்கே அப்படி போக முடியாது. அது என்ட்ரன்ஸ் இப்போ பையங்க நீட்டு அது இதுன்னு எதிர்க்கிறாங்க. பட் நாங்க படிக்கிற காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங்கே வந்து கடுமையா எழுதி போகணும்.
ம்.
இப்போ பாஸ் ஆனாலே இன்ஜினியரிங் ஆயிரும், இன்ஜினியர் ஆயிடுறாங்க.
ம்.
அதனாலதான் வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் வந்துட்டாங்க இப்போ.
ஆமா.
நல்லா இருக்கட்டும் பிள்ளைங்க, அதை பத்தி தப்பு இல்லை. நான் இந்தியன் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லிட்டு இந்தியன் ஆல்டர்னேட்டிவ் யூனிவர்சிட்டியே இருக்கு கொல்கட்டால. அதுல வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி, நான் தான் நல்லா படிக்கிற பையனாச்சா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதுல செலக்ட் ஆகி அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ல பிஏஎம்எஸ் முடிச்சு எம்டி ஏஎம் முடிச்சு பிஹெச்டி அதுல பண்ணி ஜிம்னிமா சில்வஸ்டர்னு சொல்லி இந்த சிறு குறிஞ்சானை பத்தி பெரிய ஆர்டிக்கல் எழுதி டாக்டர், எங்க வீட்டுல சொன்னது ஒரு டாக்டர், டாக்டருக்கு டாக்டர் ஆயிட்டேன், முனைவருங்கிற இதுல முனைவர் ஆயிட்டேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்ம மருத்துவர்னு நம்மளை அழைக்கலாம், முனைவர்னு அழைக்கலாம்.
முனைவர்னா
ரெண்டு சர்டிஃபிகேட்டும் வச்சிருக்கேன் ஒரிஜினல்.
ஒரிஜினல். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அது சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா, படி படிச்சு வாங்கினது.
படிச்சா
அதனால அது சொல்ல வேண்டியிருக்க. பிஹெச்டினாலே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா யாரோ கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. கொடுத்து வாங்கினது இல்லை, இது படிச்சு வாங்கினது.
படிச்சா
அதான் நம்மளுடைய படிப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்காம் எம்டிஏஎம் பிஹெச்டிஏஎம்.
சூப்பர்.
ஆமா, தமிழ்ல எழுதுனா நீங்க மறு பிளஸ் முனைவர் அப்படி ரெண்டையும் போட்டு தான் எழுதணுங்கிற அளவுக்கு அவர்களையும் திருப்திப்படுத்திட்டேன்.
திருப்பி பெற்றோர்களையும் திருப்பி
அதான் படிப்பு. ஆமா, இதனால நான் என்ன நம்ம இளைஞர்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, என்ன வேணாலும் படி, பேருக்கு முன்னாடி எவ்வளவு டிகிரி வேணாலும் போடு, படிச்சு வாங்கு.
படிச்சு வாங்க.
ஆமா ஆமா, என்ன கனவா இப்ப நிறைய வாய்ப்பு இருக்க படிக்கிறதுக்கு. முன்னாடி மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனோ எதுவும் இல்லை, இப்ப நல்லா படிக்கலாம் இளைஞர்கள், அவ்வளவுதான்.
ஆமா, உங்களோட குழந்தைகள், மனைவி.
ஆமா, ஆஹ் மனைவி, ரெண்டு குழந்தைகள். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா விஐடியில ஃபைனல் இயர் பண்றான், பிடெக் பிளாக் செயின் டெக்னாலஜி. ரெண்டாவது சன் வந்து விஐடி ஃபர்ஸ்ட் இயர் சென்னை, அவர் விஜயவாடால பண்றாரு. சென்னை வந்து ஃபர்ஸ்ட் இயர் பிகாம்.
சரி,
அவர் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ்ல நிறைய இருக்காங்க. அவர் ஒரு செலிபிரிட்டி தான் பையன் சொன்னார்.
சூப்பர்
ரெண்டாவது பையனும் ஒரு செலிபிரிட்டி, அவர் ஸ்போர்ட்ஸ்ல ஒரு செலிபிரிட்டி.
சூப்பர்.
அது என்ன இன்ஸ்பிரேஷனை உருவாக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லா குழந்தைகளுக்குமே ஃபர்ஸ்ட் ஹீரோ ஃபாதர்.
அப்பா
ஸோ அந்த ரோலை வந்து நம்ம ஆளுங்க கரெக்டாக பண்ணணும்.
பண்ணணும். கரெக்ட் சார்.
அதுதான்
நீங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் சொன்ன மாதிரி, அதாவது ஒரு மனிதன், அதாவது ஒரு உயிர் பத்து தலை ராவணன் சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாம், ஊறுகாயா இருக்கட்டும், எண்ணெயா இருக்கட்டும், நாட்டுக்கோழி முட்டையா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க வஜ்ரா குடும்பம், வஜ்ரா ஃபேமிலின்னு தான் நீங்க சொல்றீங்க, வஜ்ரா ஃபேமிலி. ஸோ அவங்களுக்கு நீங்க பண்றீங்க. அது மட்டும் இல்லாம கிரிப்டோ கரன்சில இருக்கீங்க, இ பைக்ல இருக்கீங்க, வஜ்ரா டிவி, இப்போ ப்ரொடியூசிங், அதாவது படங்கள் தயாரிச்சிருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒன்பது படங்கள் தயாரிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு அக்கல்ல கை விரிச்சு ஒரு ஒரு தொழில் பண்ணணும் உங்களுக்கு எங்கேருந்து யோசனை வந்தது? இதை வந்து சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்கீங்க. எப்படி சாத்தியமாச்சு?
இது அகல கை விரிச்சு அகல கால் விரிச்சுங்கிறத விட நாங்கள் ஆழமாவே கால் ஊனிருக்கோம் தான் சொல்லுவேன்.
ஒரு
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நான் பேர்லெஸ்ல டிராவல் ஆகி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் எல்ஐசியை ஊக்குவிப்பதற்காக வந்து இந்த மாதிரி ஒரு தனியார் நிறுவனங்கள்லாம் அவ்வளோ கமிஷன் கொடுக்கக்கூடாதுங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்த பிறகு எங்க கேரியரே பாதிக்கப்பட்டு நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியாத போது நைன்டி எயிட் நைன்டி எயிட்ல வந்து ப்ராடக்ட் பேஸ்ல எங்களுடைய agency system, carrier system, network மார்க்கெட்டிங்கா உள்ள வந்துச்சு. அமெரிக்கன் கம்பெனி, அது ஒரு பேட்டி எடுக்கிறதுனால நான் இன்னொரு கம்பெனி சொல்ல விரும்பல.
ஓகே,
ஒரு அமெரிக்கன் கம்பெனி உள்ள வந்தாங்க. அதை பார்த்து நிறைய இந்தியன் கம்பெனிஸ் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கு. நிறைய பேருக்கு, பல கோடி பேருக்கு வேலை, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கோடி பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலன் பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஃபீல்டா இருக்குது. வேர்ல்டு வைடு வந்து பாத்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலையுமே இது வந்து லீகலைஸ்டு சிஸ்டம். பட் வந்து என்ன அப்படின்னா, ஒரு நெட்வொர்க்னா ஒரு மோசமான ஃபீல்டு அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க. அது நிறைய பேருடைய கருத்து அப்படி. ஆனா இந்தியாவில் ஒரு பத்து கோடி பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த துறை மூலமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பயனடைஞ்சிட்டு
எவ்வளவோ டேக்ஸ் நாங்க கட்டுறோம், எவ்வளவோ ரெவென்யூ கவர்மெண்ட்டுக்கு போகுது. இது தனி மினிஸ்டர் ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ்லயே ராம்விலாஸ் பஸ்வான் இருக்கும்போது தனி டைரக்ஷன்லாம் கொடுத்து பெர்ஃபெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு முன்னாடி மாதிரிலாம் எந்த தப்புமே செய்ய முடியாது. கரெக்டா இருக்கிற கம்பெனி தான் இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
அப்படி இந்த வஜ்ரா வந்தது எப்படின்னு சொன்னா, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வஜ்ரவேல்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபர்ட் ஐஏஎஸ்க்கு முந்தின கிரேடு, அவர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கும் ஒரு ஸ்டெப் மேல இருந்த இபில இருந்த ஒரு நபர். அவரு அவருடைய நண்பர்கள் அப்துல் மாமான்னு சொல்லி ஜெர்மனில இருக்காங்க. இன்னும் ரெண்டு என்ஆர்ஐ பீப்புள்ஸ் எல்லாம் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணி ஒரு இந்தியாவில் ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும். இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத விட வேலை இல்லாத ஒரு நிலையே இருக்கக்கூடாது. இந்தியாவை ஒரு வல்லரசு நோக்கி கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து யாருக்கும் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், வருமானம் வரணும், பெர் கேபிட்டல் இன்கம் கூடணும். அப்போ நீங்க ஒரு நல்ல கான்செப்ட் ஒன்று வடிவமைங்கன்னு சொன்னாங்க. அப்போ நானும் ஒரு வஜ்ரவேல் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய பேர், அவர் தான் முதல்ல நம்மளை அணுகுனதுனால அந்த டீமை வச்சு வஜ்ரான்னு வச்சிருவோம் அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு சம்மதமானு கேட்டால் எல்லாரும் சம்மதிச்ச பிறகு என்னுடைய பேர் ஆக்சுவலா ராமதாஸ், வஜ்ரா வச்சு அதே ஒரு பாதி எடுத்து வஜ்ரா ராம்னு போட்டு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருநள்ளாறுல இருக்கும்போது தான் இந்த லிங்கை கொடுத்து பண்றேன்.
ராமதாஸ்.
மற்றதெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் முன்னாடி முடிச்சிட்டோம். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கரெக்டாக சனிக்கிழமை ஒரு மூன்றரை மணிக்கு திருநள்ளாறுல ஆரம்பிக்குது. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா திருநள்ளாறு சனீஸ்வரன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சிலர் வந்து பாசிட்டிவா இருக்கிறவன் சனி பெருக்குன்னு சொல்லுவான்.
ம்.
ஒரு மூன்றரை மணிக்கு லிங்க் கொடுத்தாங்க. நான் மெம்பரா தான் ஜாயின்ட் ஆகிறேன். மெம்பரா ஜாயின்ட் இது பப்ளிக் லிமிடெட் கம்பெனி.
ஓகே.
மெம்பரா ஜாயின்ட் ஆகி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்பதான் ஓப்பனிங், அபிஷியல் ஓப்பனிங் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. எந்த ஒரு கம்பெனியும் அப்படி ஏழு இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டான். ஏழு இடத்துல ப்ரோக்ராம் வச்சு என்னுடைய டீம் திருநெல்வேலி, அதுக்கப்புறம் மதுரை, திருச்சி, பாண்டிச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், ஆஹ் இன்னொரு இடம் ஏழு இல்ல ஏழு இடம், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, பாண்டிச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர்.
ஏழு இடத்துல லான்ச்சிங்கு, ஏழு இடத்துலையும் கல்யாண மண்டபம், ஏழு இடத்துலையும் ஐநூறுக்கு மேலான, ஒவ்வொரு இடத்துலையும் ஐநூறுக்கு மேலான அளவுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஆ
ஸோ நான் ஒரு ஆடியோ தான் போடுறேன். ஸோ இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸோட வர்றாரு இவர், ஒரு கான்செப்டுக்கு வந்து லான்ச் பண்ணி முதல் ஐடியா உள்ள வர்றாருன்ன உடனே தமிழ்நாட்டில் பெரிய வைப் அந்த நேரத்துல. அப்பதான் இந்த வாட்ஸ்அப்பு இதெல்லாம் வந்து ஆடியோ எல்லாம் போடுற அந்த சிஸ்டம் வரக்கூடிய டைம் அது ஒருத்தருக்கா பரவிட்டு இருக்கு.
டைம்
அப்ப என்னுடைய ஆடியோ எல்லாம் பயங்கரமா வைரல் ஆகி அந்த நேரத்துல பயங்கரமா ரீச் ஆகி மக்கள் பூரா ஐயோ நம்ம தலைவர் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பிறகு அது அப்படியே கண்டினியூ ஆகி எல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம். ஒர்க் பண்ணிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்ச் இயர் ரெண்டு வருது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்போ கம்பெனி பப்ளிக் லிமிடெட் கம்பெனினா ஒரு சேர்மன் வேணும் அப்படிங்கிற ஒரு பாடி ரெடி பண்ணணுங்கிறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணி நான் அண்ணா போஸ்டா தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் சேர்மனா இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அண்ணா போஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு லாக்டவுன் காலத்துலேயும் எலெக்ஷன் நடந்தது, ஜூம்லேயும் நடத்தினோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபினான்சியல் இயர் முடிய போகுது. இனி அடுத்து எலெக்ஷன் வந்து இந்த மார்ச்ல வரும். இந்த ஏழு ஆண்டுகள்லையுமே அண்ணா போஸ்டா சேர்மனாவே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து என்னுடைய உழைப்பை ரசிக்கிறாங்க. உழைப்பு வந்து நான் வந்து பாஸ்ங்கிற மென்டாலிட்டி எப்போதுமே இருந்தது கிடையாது. பாஸ் என்பது வேறு, லீடர் என்பது வேறு. நான் லீடர். பாஸ்ங்கிறவங்க வந்து நீ இதை செய் நீ இதை செய்யு சொல்றதுதான் பாஸ். லீடருங்கிறவங்க வந்து என்னன்னா நான் இதை செஞ்சிருக்கேன் இதே மாதிரி செய், அந்த ஒரு வித்தியாசம்.
செய், வழி நடத்துறோம்.
ஆஹ் இவ்வளவு துறைகள் இருக்கிறதுக்கு அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்க டீம், இது வந்து டீம் கான்செப்ட். அப்போ ஒரு டீம் வந்து என்னுடைய குழு, என்னுடைய டீம் வந்து ரொம்ப வைப்ரண்டான டீம். அப்ப என்னுடைய டீம்ல இருக்கிறவங்க அவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்களோ, நான் தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு, பாண்டிச்சேரி காரைக்கால் சேர்த்து நாற்பது இடத்துலயும் ஸ்ட்ராங்கா இருக்கு எங்க கம்பெனி. நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் நெட்ஒர்க்கோட வலுவா இருக்கு. அப்போ அவர்கள் சார்ந்த ஒரு இடத்துல வந்து என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வந்து அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடப்பாடியில இருந்து எக்ஸ்போர்ட் துண்டு, எக்ஸ்போர்ட்டுக்கு போற மேனுஃபேக்சரர் நமக்கு துண்டு சப்ளை பண்றாரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
ம் பண்றேன்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு டி ஷர்ட், பனியன் சட்டி திருப்பூர்ல ஒருத்தர் அந்த ஃபீல்டுல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கவர் எங்க பிராண்ட்ல எங்களுக்கு பண்ணி தர்றாரு, நாங்க மார்க்கெட் பண்றோம். இப்படி வந்து ஒவ்வொரு பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப குடியாத்தம் வந்து ஆந்திரா கர்நாடகா அந்த பார்டர் சார்ந்த ஒரு ஊர் குடியாத்தங்கிறது வேலூர் மாவட்டத்துல.
ஆமா ஆமா
இந்த குடியாத்தத்துல வந்து பத்தாயிரம் கோழி வச்சிருக்கிற ஒரு பண்ணக்காரர் நம்ம வஜ்ரா டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் என்ன சொல்றாரு, நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல நாட்டுக்கோழி கொடு முட்டை கொடுக்கலாம். அப்ப நான் சொன்ன நாட்டுக்கோழி முட்டை தான் எல்லா பக்கமும் கிடைக்குது அப்படின்னு. இல்ல எல்லா பக்கமும் கிடைக்குன்னா பண்ணையில வளர்த்து கொடுப்பாங்க. இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா திறந்த வெளி மேய்ச்சல் அப்படி இருக்குது, நீங்க நம்ம இதுல ஃபேமிலி கொடுத்தா நல்லா இருக்கணும்னா நான் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்கு, நல்ல முட்டை, நம்ம இளமையில ஆரோக்கியமா இப்பவும் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன? ஐம்பது வயசுலயும் ஒரு இருபது வயசு பையன் மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இதுக்கு காரணம் வந்து அந்த சின்ன வயசுல உள்ள உணவு பழக்க வழக்கம் வந்து நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட், நான் மனசாட்சிக்கு தெரியும்.
உணவு
ஸோ அப்போ எல்லா பக்கமும் இன்ட்ரோடியூஸ் பண்றோம். அப்ப என்கிட்ட எல்லா ஏரியாலையும் டீம் இருக்கிற ஒரு காரணத்தினால அவர்கள் என்ன பொருளை கொண்டு வந்தா சக்சஸ் ஆக முடியும்னு சொன்னா அந்த பொருளை நான் முதல்ல ரியலைஸ் பண்ண.
சாப்பிட்டுருப்பீங்க.
இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ரா தான், வஜ்ரா பிராண்டு தான். இப்போ நானும் அதை யூஸ் பண்ணி ஃபீல் பண்ணி அது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம கம்பெனிக்குள்ள கொண்டு வந்துருவோம். அப்போ அது சார்ந்த மக்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சக்சஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றது, அகலக்கால் அப்படி ஒரு ஆசைப்பட்டு போறதில்லை.
ஆழமா நீங்க இறங்கி.
ஆழமா நம்ம கிட்ட அந்த மாதிரி ஆள் இருக்கு, இதை செஞ்சிருங்கன்னு சொன்னா செஞ்சிருவோம்.
சூப்பர். நீங்க இவ்வளவு பெரிய ஒரு நெட்வொர்க் வச்சிருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் லேக்ஸ் பீப்புள் வந்து உங்களை ஃபாலோ பண்றாங்கன்னு சொன்னீங்க. ஸோ
பதினெட்டு லட்சம் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க.
ஆமா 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 ரெக்கார்டிக்கலாவே பதினெட்டு லட்சம் டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஓகே, அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல். அண்ணனை வந்து சட்டமன்ற தேர்தல் எதுவும் வாய்ப்பு இருக்கா? அவங்கள பார்க்கலாமா, எதிர்பார்க்கலாமா?
சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டு தானே ஆகணும். நீங்க அரசியலுக்கு அதை கேக்குறீங்களா?
அரசியலுக்கு வாரீங்களா? ஏன்னா உங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
இல்ல இல்ல
இப்போ வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஒரு கூட்டத்தை கூட்டினாலே வந்து எனக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆளுங்கட்சியிலேயோ ஒரு எதிர் எதிர்கட்சியிலேயோ போய் பேரம் பேசுற நிலைமை இப்ப இருக்கு. நம்ம எல்லாம் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். பதினெட்டரை லட்சம் பேர் உங்க கூடயே இருக்கிறாங்க. அதை பின்பும் தொடர்பு கொள்றவங்ககிட்ட கூட இருக்கிறாங்க. அப்போ வந்து நீங்க ஒரு அரசியல் ஃபாலோ, ஒரு அரசியல் எதுவும் நீங்க முன்னெடுப்பு எடுத்து வைப்பீங்களா? இல்ல உங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து இந்த மாதிரி கைட் பண்ணுவீங்களா? எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி வந்து ஒரு நியாயமான கேள்வி. ஒரு நல்ல ஒரு ஒரு திறமை வாய்ந்த பத்திரிகையாளர் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா நீங்க இருந்த பாசறை அப்படி, அதனால உங்க கேள்வி நியாயமான கேள்வி. அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்ககிட்ட நீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நான் எந்த ஊர்ல வேணாலும் முந்தின நாள் சொல்லிட்டேன்னா ஒரு பத்தாயிரம் பேரை ஒரிஜினல் கூட்டத்தை கூட்டிடுவேன்.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத கூட்டம்.
சும்மா எதிர்பார்ப்பும் இல்லாம இல்லாம ஒரு காசு பணம் கொடுத்துடல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிளாக் செயின் டெக்னாலஜியில நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம். ஓன் பிளாக் செயின், அதுல வந்து டெலிவரி சிஸ்டம் எல்லாமே இருக்குது. அதனால வந்து இப்போ செலவுக்கு பணம் அப்படிதான் நம்ம நாகரிகமா சொல்ல வேண்டியிருக்கு.
கண்டிப்பா
செலவுக்கு பணம் நம்மளுடைய ஒர்க்கர்ஸ், கிளை செயலாளர், இந்த மாதிரி ஆள்களுக்கு ஒரு கட்சி பாடினா பேமெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஸ்லாட்ல எல்லாருடைய ட்ரஸ்ட் வேலட்டுக்கும் பேமெண்ட் போற மாதிரி ஒரு நிமிஷத்துல பண்ணிடுவேன். நீங்க அந்த காசு வந்து ஒரு செகண்ட்ல எடுத்துடலாம். இப்போ பிளாக் செயின் டெக்னாலஜிக்கு உங்களுக்கு வந்து கிரிப்டோ யாரு யாருக்கு அனுப்புறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது.
கண்டிப்பா எல்லாரும்
அது அதான் சிஸ்டமே அது.
ஆமா,
அந்த இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பலம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நீங்க அதை தாண்டி ஒரு அரசியல்ல ஜெயிக்கணும்னு சொன்னா நம்ம பின்னாடி ஒரு கூட்டம் கூடுது, ஆஹ் அல்லது நம்மளால வந்து எதுவும் செலவு பண்ணிட முடியும் அப்படிங்கிறது மட்டும் தீர்மானிக்கிறது இல்லை. இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு ஃபீல்டுல இருந்தாலும் அதுல ஜெயிக்கணும், அதுல தோத்துட்டேன் அப்படிங்கிற பேர் வரக்கூடாது. அப்ப அரசியல் நல்ல விஷயம்தான். அப்ப அரசியல் இறங்கினா ஜெயிக்க முடியுமா, அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு செலிபிரிட்டியா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. நம்ம பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அதுவும் முக்கியம் இல்லை. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்கு, அதனால நம்ம செலவு பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மக்கள் மனதை வந்து நிச்சயமா வெல்ற அளவுக்கு இருக்கணும். ரெண்டாவது, உலகத்திலே ரொம்ப கஷ்டமானது மக்களுடைய மனதை கண்டுபிடிக்கிறது.
மனசுதான் வெல்றது.
அது மாதிரி நீங்க ஏற்கனவே பாட்டு எழுதியிருக்கிறான், ஆழம் எதுவும் ஆழம் இல்லை, அது பெருங்கடல் கூட ஆழம் இல்லை, பொம்பளை மனசு ஆழம்னா அதுல பாதி ஆம்பளை மனசும் ஆழம் தான்.
கண்டிப்பா
இப்போ உங்க மனசுல என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிற சக்தி யாருக்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த ஃபீல்டுல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இறங்குறதுங்கிறது நல்லதில்லை. இது ஒரு காரணம். பட் இறங்கிட்டா ஜெயிச்சிருவோம், அது ஜெயிக்கிறதுக்கு என்ன உண்டுமோ அந்த வேலையை நாங்க செஞ்சிருவோம். ஆனா ஏன் இறங்கவில்லை? இறங்குற மாதிரி ஒரு ஐடியாவே இல்லை. நீங்க இன்னைக்கு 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 நீங்க உங்க சேனல்ல போட்டாலும் சரி, நியூஸ்ல கொடுத்தாலும் சரி, நீ ஆமா ரெக்கார்டு ரெக்கார்டு ரெக்கார்டு.
ஐடியாவே இல்லை. இது ஒரு ரெக்கார்டாவே.
மற்றவங்க மாதிரி இந்த வந்து அரசியல்ல நிரந்தர எதிரி இல்லை, நிரந்தர நண்பன் இல்லை, இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு நம்மகிட்ட எப்போதுமே கிடையாது. ஒரே பேச்சு தான். அரசியலில் வஜ்ராவோ வஜ்ராராமோ இறங்குகிற எந்த ஐடியாவும் நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, என்றும் இல்லை. காரணம் ஒன்னே ஒண்ணு, என்னுடைய டீம்ல இருக்கக்கூடியவர்கள், என்னுடைய நண்பர்கள், உறவுகள் ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியில இருக்காங்க. நான் அதை தாண்டி ஒரு விஷயத்தை வந்து புதுசா ஒரு பாதையை காமிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அந்த காலத்திலிருந்து சுதந்திரத்துக்கு முன்பு இருந்து சுதந்திர காலத்தை தொட்டு இன்று வரை தமிழ்நாட்டுல எத்தனையோ நல்ல நல்ல தலைவர்களை கண்ட பூமி இது. அவர்கள் காட்டிய பாதையில இளைஞர்கள் போறாங்க, அவங்க பிடிச்சது. இதை போயிட்டு இந்த புதுசா ஒரு டைவர்ஷன் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இது ஆன்மீக மண். மற்ற மாநிலத்தை விட இது வந்து பியூர் ஆன்மீக மண், ரொம்ப விவரமான மண். அதனால மக்களுக்கு தெரியும் யார் அரசியல்வாதியா இருக்கணும், யார் பின்னாடி இருக்கணுங்கிறது. அதை நம்ம புதுசா ஒரு ரூட் போட வேண்டியதுக்கு இடம் இல்லை.
வஜ்ராராம் சார் ஆன்மீக மண் சொன்ன உடனே எனக்கு வந்து ஒருவேளை பிஜேபி ஃபாலோவரா இருப்பாங்களோ எனக்கு சந்தேகம் வருது.
எனக்கு பிஜேபி பால எனக்கு பிஜேபி ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு காரணம் இருக்கு. அதுக்காக நான் பிஜேபி ஆதரவாளர், பிஜேபி காரன் அப்படின்னு கிடையாது. பிஜேபி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சுதந்திரமாயி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழுனா ஒரு ஐம்பத்தி மூணு இருபத்தி அஞ்சும் ஒரு எழுபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த செவன்டி எயிட் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான வருடங்களை காங்கிரஸ் தான் ஆட்சி.
ஆட்சி பண்ணுங்க
நீங்க வருடங்கள் அளவுல பாத்தீங்கன்னா அதுல பாதிக்கும் கீழே தான் இவங்க ஆட்சி, கால்வாசி தான் ஆட்சி.
பிஜேபி
ஆனா இந்த கால்வாசி காலகட்டத்திலேயே நிறைய ஒரு புதுமையான விஷயங்கள், சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. சீர்திருத்தங்கள் வந்து எல்லாராலையும் கொண்டு வந்து, உதாரணத்துக்கு டிமானிட்டைசேஷன் வந்து ஏற்கனவே இந்திரா காந்தி அவர்கள் தொட்ட சப்ஜெக்ட். பட் அதுல வந்து பெரிய சக்சஸ் பண்ண முடியல. இந்த நாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டாட்சி தத்துவம், பல மாநிலத்தினுடைய கட்சிகளை சேர்ந்து பண்றதுல துணிச்சலான ஒரு முடிவை எடுக்க முடியாது.
சேர்ந்துதான்
அப்ப துணிச்சலான ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு போல்டான ஒரு லீடர் வேணும். அதனால நரேந்திர மோடி அவர்களை வந்து போல்டான ஒரு லீடர், ஒரு டிசிஷன் மேக்கிங், யாரையும் கன்சல்ட், சில விஷயங்கள் வந்து சீர்திருத்தம் பண்ணி ஆகணும். ஸோ அந்த விஷயங்கள் வந்து பண்றாங்களேங்கிறதுக்காக அந்த மாதிரி விஷயங்களை பிடிக்குமே தவிர, ரெண்டாவது அவங்கள்ட்ட பிடிக்காத விஷயங்கள் என்கிட்ட நிறைய இருக்கு. அதை மற்ற கட்சிக்காரங்கள்ட்ட பேசுறது, அதை வாங்குறது, பேரம் பேசுறது, ஆட்சியை கவுக்குறது, இந்த பாபர் மசூதி அடிக்கு நான் நிறைய லைவ்லேயே சொல்லிருக்கேன். அதெல்லாம் வந்து அவங்க ஆட்சியில இருக்கும்போது பண்ணல. அதெல்லாம் வந்து ஒரு பண்ணியிருக்கவே கூடாத ஒரு விஷயம் வந்து இந்த பாபர் மசூதி. அந்த ஒரு வேலையை வந்து அந்த கரும்புள்ளி என்ன என்னைக்குமே போகாது. ஒருத்தர் வந்து ஒரு புனிதமா நினைக்கிற ஒரு இடத்தை போய் இடிக்கிறதுங்கிறது வந்து அது எந்த சூழ்நிலையிலும் ஏற்புடையதில்லை. அது மாதிரி அது எதிரான கருத்தை நமக்கு பிடிக்காது, பாசிட்டிவ் பிடிக்கும். அதே மாதிரிதான் திமுக பாசிட்டிவ் பிடிக்கும், நெகட்டிவ் பிடிக்காது. ஏடிஎம்கே அப்படி எல்லா கட்சியிலையும் நமக்கு நண்பர்கள் இருக்காங்க. எல்லாமே பிடிக்கிறதும் இருக்கு, பிடிக்காததும் இருக்கு. அதுதான்.
சார், இப்போ உங்களோட ஒரு ஏவி பார்த்தேன். ஸோ அதுல பாத்தீங்கன்னா உங்களோட அதாவது ஒரு முந்நூறு நபர்களையாவது நீங்க கோடீஸ்வரன் ஆக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களோட லைஃப் டைம் கோல் அப்படின்னு என்ன? நமக்கு எல்லாருக்குமே ஒண்ணு இருக்கும், நம்ம இதை சாதிச்சு தான் ஏன் சாகணும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நிரந்தர ஆசையா இருக்கும் அது. வஜ்ராராம் சாரோட லைஃப் டைம் கோல் அப்படின்னு நீங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
சார், நீங்க இந்த முந்நூறு பேரை கோடீஸ்வரன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வஜ்ராவுக்குள்ள வந்து மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ணும்போதே அப்போ நான் ஆடியோகள்லையும் சரி, ஃபேஸ்புக் லைவ்லையும் சரி, எங்களுடைய பொது மீட்டிங்கள்லையும் சரி, ஒவ்வொரு சண்டே மீட்டிங் நடத்துவோம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல. அப்போல்லாம் நான் இப்போ வந்து எல்லார்ட்டையும் சொல்றது என்னன்னா, இப்போ கூடயே டிராவல் பண்ணுங்க, நல்ல தொழில், நல்ல ப்ராடக்ட்டு, நல்ல சிஸ்டம், நம்மகிட்ட இருக்கிற டீம் நல்ல டீமு, வஜ்ராங்கிற ஒரு பேரே ஜெயிச்சிரும்டா. நாங்கள் டிஎம்ஐ ஆறு வரைக்கும் வந்துட்டோம், ரெஜிஸ்டர்ட் ட்ரேட்மார்க் வரைக்கும் வந்துட்டோம். வஜ்ராங்கிற பேரே ஒரு புராண காலத்துல இருந்து ஒருத்தர் இந்திரனின் ஆயுதம்பாங்க, வஜ்ரம்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கலவரத்தை அடக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா வஜ்ரான் இருக்கும்.
வஜ்ரா
அதே மாதிரி கர்நாடகால பஸ் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்ஸுக்கு வஜ்ரான். இப்போ வஜ்ராங்கிறது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான நேம், அந்த பேருக்கே ஜெயிக்கும். இப்போ சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ப இல்ல படத்தினுடைய பேருக்காக ஜெயிச்ச படம் இருக்கு, உள்ளத்தை அள்ளித்தா, அது ஒரு இது.
வீலே. ஆமா ஆமா
அந்த மாதிரி வந்து காதலிக்க நேரம் இல்லை, இப்போ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி காதலிக்க நேரம் இல்லை, என்னடா காதலிக்கவே நேரம் இல்லையா அப்படின்னா அது ஒரு ஒரு ஈர்ப்பு அதுல இருக்கு. ஸோ அந்த மாதிரி பேருங்கிறது ஒரு காரணம். இப்போ வந்து அதனால தானே இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஒரு பேரு சிவாஜி ராஜ் கே சிவாஜி ராவ் கெய்க்வாட், அவர் ஏன் ரஜினிகாந்த் மாறினாரு?
ஆமா, அது ஒரு
ஒரு ஒரு ஒரு விஷயம், அதுல ஒரு பவர்ஃபுல் இருக்கு. அந்த மாதிரி வந்து இப்போ ஒவ்வொரு நடிகர்கள், நிறைய நடிகர் நடிகைகள்லாம் வேற பேர். இப்போ சிம்ரன் இருக்காங்கன்னா சிம்ரன் அவங்க பேர் வேற, ஆனா சிம்ரன். சில்க் சுமிதா பேர் விஜயலட்சுமி, விஜயலட்சுமிங்கிறது வந்து அது வேற ஒரு ஆன்மீக மாதிரி இருக்கு. சில்க் சுமிதா எப்பா, அந்த மாதிரி வந்து பெயருக்கு ஒரு பவர் இருக்கு. அது நான் இந்த நியூமராலி அதுக்காக சொல்லல, அந்த உச்சரிப்புலேயே ஒரு பவர். இப்போ ராமதாஸ் அதை அது ஒரு பவர் வேற, வஜ்ராராம் அது ஒரு பவர், அந்த மாதிரி ஆ வைப்ரேஷனே வேற.
ஆ அதோட வைப்ரேஷன்
ஸோ அந்த மாதிரி வஜ்ராங்கிற பேருக்கே இது ஜெயிச்சிடலாம்னா நம்மகிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்குன்னு நான் அடிக்கடி சொல்வது உண்டு. அந்த மாதிரி வந்து நாங்க கிரிப்டோ ஃபீல்டுக்குள்ள வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். நாங்கள் வஜ்ராவா என்ட்ரானது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீத்தோன்னு சொல்லிட்டு ஒரு சிங்கப்பூர் பேஸ்டு கிரிப்டோ, அதில் தான் நாங்கள் என்ட்ரானோம். அது கரெக்டாக அந்த லாக்டவுன் பீரியட், வேற எதுவும் பொருள்களுக்கு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியல, பே பே அவுட் போட முடியல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு ஆன்லைன் பிஸ்னஸாக வேணுமேங்கிறதுக்காக தான் கிரிப்டோக்குள்ள தள்ளப்பட்டோம். பட் அதில் ஒரு ஏற்ற இறக்கம், ஒரு பலத்த அடிகளெல்லாம் சந்திச்சு பிறகு நாங்கள் அதுல இருந்து நிறைய பாடங்களை கற்பிச்சு பிறகு அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஸ்குயிட் க்ரோ அப்படிங்கிற ஒரு valueless token, valueless zero ஜீரோனா minus அப்படி இருக்கிற ஒரு டோக்கன் வந்து அதை ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
value less Zero. Minus
எங்களுக்கு ஹோல்டரை உருவாக்கி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதை வந்து நான் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு பேருக்கு கிட்டத்தட்ட குறைவில்லாம எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கோடி ஒரு கோடி டோக்கனை டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன். எனக்கு வந்ததை பேஸ்ட் ஆன் அது வந்து அது சிங்கப்பூர் பேஸ்ட் ஆன் தான்.
அந்த கம்பெனி பேஸ்ட் ஆன் இந்தியாவா இல்லை எப்படி? ஓ,
அவங்க துபாயில தான் ஹெட் குவார்டர் வச்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து என்னன்னா அந்த இப்போ டோக்கன் காயினா கன்வெர்ட் ஆகி பிறகு அவங்க பிஎஸ்சி ஸ்கேன்ல இருந்து எத்தீரியம் பேஸுக்கு மாறி நிறைய ப்ராஜெக்ட்லாம் வந்தோன்னு வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அதுவும் இப்ப செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திடீர்னு ரெண்டாயிரம் ரூபா வந்துருச்சு. மைனஸ்ல இருந்தது ரெண்டு ரூபா ஐம்பது பைசா ஆகும்போது நீங்க ஒரு கோடி காயின் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டரை கோடி ரூபாய்க்கு அதிபதி.
ஹைப் ஆயிடுச்சு,
இப்படி தமிழ்நாட்டுல முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் நான் கொடுத்த நபர்கள் ஆட்டோமேட்டிக்கா கோடீஸ்வரனாக மாறிவிட்டாங்க. அப்ப ஆ மாறிட்டாங்க.
மாறி விட்டாங்க.
எண்ணத்திற்கு தான் அந்த வலிமை ஜாஸ்தி. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நம்ம அதை அடிக்கடி மேடைக்கு மேடை முந்நூறு பேரை கோடீஸ்வரன் ஆக்கிறோம், முந்நூறு பேரை கோடீஸ்வரன் ஆக்கிறோம்னா நம்ம ஆளுங்க பூரா எப்படி இருக்கான், வேலையே செய்யக்கூடாது, வருமானம் வரணும்.
கண்டிப்பா. ஆனா வருமானம் வரும்.
இடைப்பட்ட காலங்கள்ல எல்லாம் எப்படி இருந்ததுன்னா இப்ப வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா சார் மாசம் என்ன வரும், ரெண்டு லட்சம், இப்படி ஒரு ஸ்கீம் எல்லாம் நடந்துட்டு இருந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லாம். இப்ப கரண்ட் ட்ரெண்ட் என்னன்னா பணமும் செலவு பண்ணக்கூடாது, வேலையும் செய்யக்கூடாது, வீட்டுக்காரி கூடயே இருக்கணும், ஆனா கோடிக்கணக்கில் பணம் வரணும். இது எப்படியா வரும்னு நம்ம கேட்டா அதுக்கு பதிலே சொல்லணும். சோ இப்படி வந்து இப்படி ஆயிப்போச்சு இன்னைக்கு நிலைமை. இப்ப நீங்க பழைய மாதிரி எல்லாம் இப்ப நீங்க வஜ்ராராம திரும்ப முதல்ல இருந்து இப்ப ஸ்டார்ட் பண்ண முடியாது நம்மளால. இனிமே டீம் அமைச்சு, ஏன்னா இப்ப இப்ப கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னா வேலை செய்ய முதல்ல இளைஞர்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க சாமி. நான் வேலை செஞ்சா உங்களுக்கு வேர்வை வந்துடும், வேர்வை வந்தாச்சுன்னா ஐயோ நம்ம ரத்தமா வேர்வையா போதே அப்படின்லாம் வருத்தப்படாத. எவ்வளவுக்கு எவ்வளவு வேர்வை சிந்தி உழைக்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு உடம்புக்கு நல்லது, முதல்ல உன் ஆயுளுக்கு நல்லது. அதுக்காக வேலை செய், பணத்துக்காக வேலை செய்ய வேண்டியதில்லை, அதுக்காகவாது வேலை செய்யணுங்கிறது நம்மளுக்கு கருத்து. ஸோ அதனால வந்து அந்த கோடீஸ்வரன் ஆகிற கனவு அது அப்படி நடந்து. அப்புறம் கிரிப்டோல எதுவும் சாத்தியம். நாங்க இன்னும் பல்வேறு ப்ராஜெக்ட் வச்சிருக்கோம், பல்வேறு நானே நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு பதினெட்டு ட்ரஸ்ட் வேலெட் வச்சிருக்கேன். பதினெட்டு ட்ரஸ்ட் வேலெட்லயும் குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரத்தி எண்ணூறு வெரைட்டி டோக்கன் வச்சிருக்கேன்.
ம்
லிஸ்டடு, நான் லிஸ்டடு எல்லாமே வச்சிருக்கேன் நான். எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. அது ஒரு ஜீரோ கட்டானா ஒரு ஒரு நூறு பர்சன்ட் குரோத்னா டக்குனு. கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மார்க்கெட்டு, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மார்க்கெட், அதுக்கு லீவே கிடையாது.
ம்
நீங்க ஸ்டாக் மார்க்கெட் எடுத்துட்டா சனி ஞாயிறு லீவ் விட்டுருவான், ரிபப்ளிக் டேலாம் லீவ் விட்டுருவான், இண்டிபெண்டன்ஸ் டே லீவ் விட்டுருவான், கவர்மெண்ட் காலையில லீவ் விட்டுருவான் தலால் ஸ்ட்ரீட்ல.
லீவு, கோ கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எல்லாமே.
அதே மாதிரி தான் வேர்ல்டு ஃபுல்லா இது. இது கிரிப்டோக்கு ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா twenty four into seven three sixty five days. அதனால எங்ககிட்ட ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் முந்நூறுல நான் என்னுடைய லைஃப் டைம் இன்னொரு பத்து வருஷம் இதே ஆரோக்கியத்துல இருந்தா இந்தியாவில் எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு லட்சம் பேரை கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருவேன், தெளிச்சு விட்டுருவேன். அந்த அளவுக்கு நம்மகிட்ட கிரிப்டோ ப்ராஜெக்டே கையில இருக்கு. எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம சின்ன சின்ன வேலை மூலமா என்னுடைய லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம், மிட் டேர்ம், நீங்க எப்படி டேர்ம் எடுத்தாலும் நமக்கு ஒரே கோல் தான். இப்போ எனக்கு பணம் முக்கியம் கிடையாது. பணம் முக்கியமா நினைச்சா நான் இவ்வளவு செலவு பண்ணி யாரு கேட்டாலும் எந்த ஹெல்ப்பும் பண்ணி அப்படி தெளிச்சு தெளிச்சு விட்டு கூட்டுற மாட்டேன். இப்போ வந்து போதையில் இருக்கிற தண்ணி தெளிச்சு கூட்டுற மாதிரி நான் ரூபாயை தெளிச்சு தெளிச்சு வா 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 வான்னு கூப்பிடுறேன். எதுக்காக அப்படின்னு சொன்னா நமக்கு பணம் முக்கியம் இல்லை. எனக்கு ஒரே கோல் தான், இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக ஆக வேண்டும். ஒரே ட்ரீம், ஒரே ட்ரீம், ஒரே ட்ரீம். நீங்க நினைக்கலாம், இது என்னங்க இது, இது இது கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம், இது என்ன தேவையில்லாத ஒரு ட்ரீம், நீங்க என்ன வேணாலும் நீங்க நினைக்கலாம்.
அப்படி நினைக்க முடியாது.
ஆமா, ஆனா ஒரு பத்திரிகை நிருபர்கிட்ட ஓப்பனாவே சொல்றேன், நான் ஸ்ட்ராங்கா சொல்ற மாதிரி சொல்றேன், இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் ஆகாம நான் சாகவே மாட்டேன், எழுதி வச்சுக்கேன்.
சூப்பர் சார், ரொம்ப அருமையான விஷயம். உங்களை நல்ல நோக்கம் நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
ஏன்னா நீங்க எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், வேற ஏதாவது ஆகணும்னு சொன்னா நீங்க மக்கள்கிட்ட போகணும்.
கண்டிப்பா
நான் வந்து குடியரசுத் தலைவர் ஆகணும் மக்கள்கிட்ட போக வேண்டாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் அங்க இருக்காங்க பார்லிமெண்ட்ல.
அவங்க தேர்ந்தெடுக்க அவங்க தேர்ந்தெடுக்க
ஆமா, அதுல ஒரு முந்நூறு பேர் நமக்கு நண்பர்கள் ஆயிருவாங்க. தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எந்த கட்சியில வேணா இருக்கட்டும். அதுல ஒரு நூத்தம்பது பேர் நான் தான் வேணும்னு சொல்லுவாங்க. இதையும் நோட் பண்ணிக்கங்க. என்ன சார் இது, இது மண்டைக்கு ஏதாவது ஆயிருச்சா, இல்ல கனவு கண்டீங்களா? இல்ல, இதெல்லாம் எனக்கு கர்த்தர் நேர்ல வந்து சொன்னது, அல்லாஹ் நேர்ல வந்து சொன்னது, சிவபெருமான்ல நேர்ல வந்து சொன்னது. இன்னும் ஒரு படி மேல போய் டாக்டர் அப்துல் கலாம் அடிக்கடி என் உடம்புல வந்துருவார். அவர் சொன்னது, நான் சில வேலைகளை விட்டுட்டேன், அந்த வேலைகளை செய்ய செய்யுன்றாரு, செஞ்சிருவேன்.
சார். நீங்க எப்ப நான் கேட்ட மூணாவது கேள்விக்கு உங்கள்கிட்ட இப்ப பதில் வருது சார்.
என்ன பதில் வருது? அரசியலா?
அரசியல் இப்ப அரசியல் வந்து இப்ப நீங்க சொன்னதுல என்னன்னா, அதுல வந்து இப்ப மத்திய அரசாங்கத்துல முந்நூறு பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க.
அரசியலுக்கு குடியரசு
இதுல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலுல வந்து
மத்திய அரசியல் இல்ல, எம்பிகள்ல முன்னூறு எம்பிகள், ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முன்னூறு எம்பி எல்லா கட்சியிலும் இருப்பாங்க.
எம்பிஎல் எம்பி எம்பி முந்நூறு. ஆமா, இதுல எம்எல்ஏக்கள்
தமிழ்நாட்டுல நூத்தி ஐம்பது எம்எல்ஏ நம்ம பிள்ளைங்க தான்.
எம்எல்ஏக்கள் பிள்ளைங்க தான்.
ஆமா ஆமா
அப்போ நீங்க வந்து ஒரு இதை வந்து ஃபண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா, ஃபன் இல்ல இது,
ஃபன் இல்ல, ஃபண்டிங்.
ஃபண்டிங்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஆ ஆ
நல்லது செய்யறோம், நல்லது செய்யறது அவங்களுக்கு தெரியுது.
ஓகே,
சரி, இவர் வந்து என்ன, இவர் இந்த பவர்ல இருந்தே நல்லது செஞ்சாருன்னா ஒரு குடியரசுத் தலைவர் ஆனா இன்னும் நல்லதுன்னு நினைக்கும் போது அந்த சீட் வரும்.
இன்னும் நல்ல விஷயம். அந்த எண்ணத்துல.